Welcome to Smile Class. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா NCERT அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ NCERT அப்படின்னா என்னென்னா National Council of Educational Research and Training அப்படி சொல்கிறாங்க. இதுதான் NCERT அப்படிங்கிறது. முதல் முதல் இது எங்கே இருக்குன்னா இந்தியாவில் வந்து டெல்லியில் தான் தலைமை இடமாக கொண்டு இது செயல்பாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அரவிந்தர் மார்க் டெல்லி அப்படிங்கிற பிளேஸில் தான் டெல்லியில் வந்து என்சிஆர்டியோட தலைமை இடம் வந்து இருக்குது, இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி இது ரெண்டுக்குமே கல்வி குறித்த ஆலோசனைகள் கொடுக்குறது, அதாவது ஆலோசனைகள் ஏதாவது ஐடியா கொடுக்கறதுக்கும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் கல்வி குறித்த ஏதாவது உதவிகள் வந்து மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ உதவுறதுக்கும் ஒரு குழுவாக ஒரு டீமாக வந்து இவங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குழு எப்போ ஏற்படுத்தப்பட்டது, அப்போ எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1961 செப்டம்பரில் வந்து 1ஆம் தேதி வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நிறுவனத்திற்கு வந்து எதற்கு நிகராக வந்து இதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா இந்திய அரசோட நிகர்நிலை பல்கலைக்கழகத்திற்கான தகுதி வழங்குகிறது, அதாவது யூனிவர்சிட்டி நிறுவனத்திற்கு இந்திய அரசு நிகர்நிலை பல்கலைக்கழகத்திற்கான தகுதியை வந்து கொடுத்துருக்கு. இது ஒரு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ NCERT வந்து எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க? செப்டம்பர் 1, 1961 ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த செப்டம்பருக்கு முன்னாடி அதே வருஷம்தான் ஜூலை 27 வந்து தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழுமம் அப்படின்னு ஒன்றை நிறுவலாம்னு ஒரு தீர்மானிச்சிருக்காங்க. ஆனால் அதை வந்து அன்னைக்கே 27/7, அதாவது ஜூலை 27 அன்னைக்கே அந்த கல்வித்துறையை வந்து கலைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது கலைக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் ஆகஸ்ட் மந்த் முடிஞ்சு செப்டம்பர் 1ஆம் தேதி NCERT அப்படிங்கிறத வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுதான் NCERT எப்படி ஓப்பன் பண்ணினாங்க, அதாவது எப்படி நிறுவப்பட்டுச்சு, அது எந்த இடத்துல இருக்குது, அது யார் யாருக்கு உதவி பண்ணுதுன்னா மத்திய மாநில அரசோட கல்வி குறித்த ஆலோசனை கொடுக்க அந்த உதவுறதுக்கும் ஒரு டீமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டோம். இந்த குழு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி NCERT 7 நிறுவனங்களை உள்ளடக்கி ஒருங்கிணைக்கப்பட்டு உருவான நிறுவனம், அதாவது 7 பிரான்ச்சஸ் வந்து உள்ளே வந்து இணைச்சு உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழுக்கள் என்னென்னு பார்ப்போம். கல்விக்காக மைய நிறுவனம், அதாவது கல்விக்கான மைய நிறுவனம், பாடநூல் ஆராய்ச்சிக்கான மைய நிறுவனம், இடைநிலை கல்வி மற்றும் விரிவாக்க நிகழ்ச்சிகளுக்கான இயக்குநரகம், அடிப்படை கல்விக்கான தேசிய நிறுவனம், தேசிய அடிப்படை கல்விக்கான மையம், தேசிய காட்சி கல்விக்கான நிறுவனம், தேசிய காட்சி கேள்வி கல்விக்கான நிறுவனம். இந்த மாதிரி 7 நிறுவனங்களை உள்ளடக்கிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஆசிரியர் கல்விக்கான தேசிய குழுமத்திலிருந்து வேறுபட்டதுன்னு சொல்கிறாங்க. எதுலேருந்து வேறுபட்டது? ஆசிரியர் கல்விக்கான தேசிய குழுமத்திலிருந்து இந்த NCERT வந்து வேறுபட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது NCERT தான் நம்ம தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம்னு சொல்லியிருக்கோம். இது வந்து எப்படி இருக்குன்னா, தேசிய அளவில் உள்ள கல்விக்கான பொதுவான அமைப்பு. தேசிய அளவுனா இப்போ நம்ம இந்திய தேசம் இருக்குல்ல, அதில் உள்ள கல்விக்காக உள்ள பொதுவான அமைப்பினை வந்து ஒரு காமன் ஃபார்மேட்டை வந்து வடிவமைக்கிறது, அதுக்கு ஆதரித்தல் போன்ற நிலைப்பாட்டுகளோட நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து காமனாக உள்ள அந்த பொதுவான அமைப்பை வந்து வடிவமைக்கிறது, அதுக்கு ஆதரிக்கிறது, இந்த மாதிரி நிலைப்பாட்டோடு தான் இது நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பொதுவான கல்வி அமைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவான கல்வி அமைப்பு அப்படின்னா ஒரு தேசம் இருக்குன்னா அந்த தேசத்தோட பண்பை வந்து கொண்டதாக இருக்கும். அதாவது அந்த தேசத்திலும் உள்ள அந்த பண்பையும் கொண்டதாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம இந்தியாவிலேயே பலதரப்பட்ட கலாச்சாரங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் அதே நேரத்தில் நாடு முழுவதும் உள்ள மாறுபட்ட கலாச்சாரத்தை வந்து அங்கீகரிக்கணும், ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த மாதிரி உறுதிப்பாட்டைனா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதுன்னா பொதுவான கல்வி NCERTங்கிற அந்த பொதுவான கல்வி அமைப்பு அப்படின்னா என்னதுன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மாறுபட்ட தன்மைகள் இருக்கும். ஆனால் நம்ம வந்து தேசியத்தின் பண்பை தான் கொண்டு வந்திருக்கோம். எப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே நமக்கு வேறு வேறு கல்ச்சர்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே வந்து இந்தியன்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு பொதுவான அமைப்பில் இருக்கோம்ல, அதே மாதிரி தான் நாடு முழுவதுமே உள்ள மாறுபட்ட கலாச்சாரத்தை வந்து அங்கீகரிப்பதாகவும் ஊக்குவிப்பதாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1964லிருந்து 66 வரைக்கும் கல்விக் கொள்கையோட பரிந்துரைகளின் அடிப்படையில் கல்வியின் மீதான முதல் தேசிய கொள்கை அறிவிப்பு வந்து 1968ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அப்போ முதல் தேசிய கொள்கை அறிவிப்பு எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1968ஆம் ஆண்டு அப்படிங்கிறது. எனது 64 to 66 வந்து கல்விக் கொள்கையின் பரிந்துரையின் அடிப்படையில் கல்விக்கின் மீதான முதல் தேசிய கொள்கை வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம்னா 1968 வந்து இதை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொள்கை எப்படி இருந்துச்சுன்னா, பள்ளி கல்வியில் வந்து நாடு முழுவதும் ஒரே சீரான 10 ஆண்டு பொதுக்கல்வி மற்றும் 2 ஆண்டு பலதரப்பட்ட விருப்பத் தேர்வின் அடிப்படையிலே கல்வியை ஏற்க வேண்டும் அப்படின்னு ஒரு நெறிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா, இந்த ஸ்கீம் எதுனா, நம்ம இப்போ வந்து first standard to 10th standard வரைக்கும் எல்லாருமே வந்து காமனாக படிப்போம். எப்படி எல்லா ஸ்கூலுமே எப்படி இருக்கும், 2 லாங்குவேஜ் இருக்கும், மேக்ஸு, சயின்ஸு, சோசியல், இந்த மாதிரி காமனாக உள்ள அந்த 10 ஆண்டுகள் வரைக்கும் உள்ள 10th வரைக்கும் உள்ளது வந்து காமன் சப்ஜெக்டை வந்து படிப்போம். ஆனால் 11th 12th எப்படி படிப்போம், நம்மளுடைய சாய்ஸ் தான். எப்படி பயோ மேக்ஸு, மேக்ஸு, பியூர் சயின்ஸ்னு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தங்களுடைய விருப்ப பாடத்துக்கு ஏற்றாப்புல 2 இயர்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நெறிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து 10 ஆண்டு பள்ளி கல்விக்கான கலைத்திட்டம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த 10 ஆண்டு சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம ஃபஸ்ட்டு டு 10th வரைக்கும் அந்த 10 ஆண்டு கல்வி பள்ளிக்கு வந்து பள்ளி கல்விக்கான கலைத்திட்டம் என்னதுன்னா, இந்த கலைத்திட்ட வடிவமைப்பானது 1975இல் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது நல்லா பார்த்துக்குங்க, 1975 வந்து 10 ஆண்டு கல்விக்கான அந்த கலைத்திட்டத்தோட வடிவமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே இது 1968இல் என்ன சொல்லியிருக்காங்க, முதல் தேசிய கொள்கை வந்து அறிவுறுத்தியிருக்காங்க, அதாவது அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சியின் அடிப்படையிலேயே கலைத்திட்டங்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்கு. ஆராய்ச்சினா ரிசர்ச், அந்த ரிசர்ச் ஓரியன்டாகவே கலைத்திட்டங்கள் வந்து வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு. அது குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக நம்ம ஆக்டிவிட்டி பேஸ் கொடுப்போம்ல. சாதாரணமாக ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா, ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆப்பிளை வந்து நம்ம காமிச்சோம், அது ஏ ஃபஸ்ட் லெட்டர் ஏ அப்படிங்கிறது தெரியுதுல்ல. அதே மாதிரி தான் நம்ம ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அது ஆராய்ச்சியாக அது இப்போ ஒரு லெட்டர் காமிக்கும் போதே இது ஆப்பிள், இதுக்கு ஏ அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக அந்த இது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் தேசிய கல்வியில் வந்து ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமானது 1970களில் ஒரு 10 ஆண்டுகளை வந்து இந்திய சூழலில் வந்து பாடத்திட்டம் மற்றும் செயல்முறைகளை தொடர்பு படுத்துவதற்காக கலைத்திட்ட ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நடவடிக்கையில் செலவிட்டது அப்படி சொல்கிறாங்க. அப்போ NCERT என்ன பண்ணியிருக்கு, 1970லனா ஒரு 10 ஆண்டு அந்த திட்டத்தை வந்து உருவாக்குறது நம்ம இந்தியலோட அந்த இந்திய சூழலுக்கு ஏற்றாப்புல தான் அந்த கரிக்குலமை நம்ம பாடத்திட்டம்னா அந்த சிலபஸை வந்து வைக்கணுங்கிறதுக்காகவே, அதை செயல்முறைப்படுத்தணுங்கிறதுக்காகவே இதுக்காக வந்து நடவடிக்கை நிறைய கலைத்திட்ட ஆராய்ச்சி மேம்பாட்டு நடவடிக்கை இதுக்குனாவே செலவு பண்ணியிருக்காங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்க மற்றும் இடைநிலை கல்விக்கான தேசிய கலைத்திட்டம். இது என்னதுன்னா, திருத்தப்பட்ட அந்த கலைத்திட்ட வடிவமைப்பு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நோட்ஸ் எடுக்கிறோம், அது மட்டும் மறுபடியும் ரீகரெக்ஷன் பண்ணி ஃபேர் நோட்ஸ் எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இந்த திருத்தப்பட்ட அந்த கலைத்திட்ட வடிவமைப்பானது தேசிய கல்விக் கொள்கைக்கு வந்து 1988ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது தேசிய கல்விக் கொள்கைக்கு அப்புறம் வந்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை 1986இல் வந்திருக்கும். இது 1988இல் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 12ஆம் ஆண்டு பள்ளி கல்வியை உள்ளடக்கியது. அதாவது 12 ஆண்டு பள்ளி கல்வியை உள்ளடக்கியதோடு கலைத்திட்டம் அதனோட கற்பித்த பொருட்களை மையமாக கொண்டு மறுசீரமைப்பதை பரிந்துரைத்தது அப்படிங்கிறாங்க. என்னன்னா 12 இயர்ஸ் வந்து நம்ம பள்ளி கல்வியை உள்ளடக்கியது இருக்குது. உள்ளடக்கி இந்த கலைத்திட்டம், அதாவது அந்த சிலபஸ் வந்து கற்பித்தலுக்கு அந்த இப்போ ஒரு சிலபஸ் ஓரியன்டாக நம்ம கற்பித்தல் பொருட்களையும் குழந்தைகளுக்கு மையமாக காட்டி அதை எப்படி மறுசீரமைப்பு கொண்டு வரது அப்படிங்கிறத பரிந்துரைத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கொள்கை தேர்வு சீர்திருத்தங்களை கொண்டு வருவதையும் கல்வியின் அனைத்து நிலைகளிலும் தொடர்ச்சியான மற்றும் முழுமையான மதிப்பீட்டை செயல்படுத்துவதையும் பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அவங்க நிறையா அதில் கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய எக்ஸாம் பேப்பர் அந்த எவால்யூஷன் மதிப்பீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதையும் எப்படி பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. அடுத்து பள்ளி கல்விக்கான தேசிய கலைத்திட்ட வடிவமைப்பு அப்படிங்கிறாங்க. இந்த கலைத்திட்டம் எப்போ வந்திருக்குன்னா 2000இல் தான் வெளிவந்திருக்கு. ஆண்டு 2000 இயர் 2000இல் தான் அது வெளிவந்திருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான மகிழ்ந்து அனுபவிக்கும் வகையிலான மன அழுத்தமற்ற கலைத்திட்ட சுமையற்ற கல்வியை பரிந்துரைத்தது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து ஸ்டூடெண்ட் பேஸாக இருந்திருக்கு. ரொம்ப வந்து சிலபஸ் வந்து நம்மள நமக்கு ஏற்றா போல், அதாவது ஆரோக்கியமாக மகிழ்ந்து அனுபவிக்கும் அந்த வகையிலையும் மன அழுத்தம் வந்து எந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் ஒரு கலைத்திட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு பேர்டன் இல்லாமல் இந்த இதை வந்து பரிந்துரைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் ஒருங்கிணைந்த கருத்தியலானது அணுகுமுறையானது பரிந்துரைக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஒருங்கிணைந்த கருத்தியலான அணுகுமுறையானது வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூழலியல் கல்வியானது வலியுறுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. சூழலியல் அப்படிங்கிற கல்வி வந்து வலியுறுத்தப்பட்டது. மேலும் மொழி மற்றும் கணிதம் ஆகியவை முதல் இரண்டாம் ஆண்டு பள்ளி கல்வியில் ஒருங்கிணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. சூழலியல்னால் இப்போ நம்ம இவிஎஸ் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தான் கல்வியல் வந்து ரொம்ப வந்து வற்புறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி லாங்குவேஜ் வந்து தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் கணிதம், இது எல்லாமே வந்து முதல் 2 ஆண்டு வந்து பள்ளி கல்வியில் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய கலைத்திட்ட வடிவமைப்பு அப்படின்னா என்னதுன்னா, இந்த கலைத்திட்ட வடிவமைப்பு வந்து 2005ஆம் ஆண்டில் வந்து வெளிவந்திருக்கு. இது தேசிய அளவிலான மாற்றத்திற்கான குழு வந்து இந்த வரைவு செய்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கலைத்திட்டத்தோட வடிவமைப்பு வந்து 2000இல் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு மாற்றத்தை, அதாவது தேசிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 5 வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. என்னென்னு பார்ப்போம். வகுப்பறை கற்றலை வெளியுலக வாழ்க்கையோடு தொடர்புபடுத்துதல் அப்படிங்கிறது. நம்ம கிளாஸ் ரூமில் என்ன கற்றுக்கிறோமோ அதை வந்து நம்ம வெளியில் உள்ள வேர்ல்டோட அதை இன்டர் கனெக்ட் பண்ணுறது. குருட்டு மனப்பாட முறையில் கற்பதிலிருந்து வெளிவர செய்யுது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து கொஸ்டின் வந்து டைரக்ட் கொஸ்டின் இல்லாமல் கொஞ்சம் வந்து இன்டைரக்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணுற மெத்தடில் கேட்போம்ல, அந்த மாதிரி தான். அதனால தான் குருட்டு மனப்பாடம் பண்ணால் அந்த மாதிரி அப்ளை பண்ண முடியாது. அதனால் குருட்டு மனப்பாடத்தை வந்து விட்டொழிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன். பாட புத்தகங்களுக்கு வெளியேயும் சென்று குழந்தைகளோட அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சியை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சில இடத்துல வந்து நம்மளே வந்து ஸ்கூலில் சில ஃபீல்டு ட்ரிப்லாம் கூட்டி போவோம்ல, அது எதுக்கானா நம்ம பாடத்துக்கு ரிலேட்டடாக உள்ள விஷயங்களை வந்து வெளியில் போய் அவங்க தெரிஞ்சுக்கிறோம். தேர்வுகளை நெகிழ்வுத்தன்மை மிக்கதாகவும் வகுப்பறை மற்றும் வாழ்க்கை செயல்பாட்டுகளுடன் ஒருங்கிணைந்ததாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா நம்ம அந்த எது எப்படின்னா வகுப்பறையும் அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரே லைனில் போகிற மாதிரி நமக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிவுடன் அக்கறை காட்டும் அமைப்புகளால் அறிவிக்கப்பட்ட அடையாளத்தை வந்து வளர்த்தெடுப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை மட்டும் வளர்த்தெடுப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்சணை முத்திரை அப்படின்னா இப்போ NCERTக்குன்னு சொல்லி ஒரு சீல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் முத்திரை, அந்த இதை தான் லட்சணை அப்படி சொல்கிறாங்க. தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் லட்சியமானது, தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் வந்து அது NCERT தான். NCERT தான் நான் தமிழில் வந்து அப்படி எழுதியிருக்கேன். ஸோ அப்புறம் NCERTயோட லட்சியம் எப்படி இருக்கும்னா 3ஆம் நூற்றாண்டில் வந்து அசோகர் காலத்து தொல்பொருள் எச்சத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முத்திரை எதுலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அசோகர் காலத்தில் உள்ள தொல்பொருள் எச்சத்துலேருந்து தான் எடுக்கப்பட்டது. இது எந்த நூற்றாண்டுனா கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகரோட இதை அவங்களுடைய தொல்பொருள் எச்சத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எச்சம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எச்சம்னா அது லட்சணம் தான். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்க ராய்ச்சூர் மாவட்டத்தில் உள்ள மாஸ்கி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கும்போது அந்த அகழாய்வின் போது கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அந்த முத்திரையோட அந்த அடையாளம் எங்கே இருக்குன்னா கர்நாடகா மாநிலத்தில் ராய்ச்சூர் மாவட்டத்தில் உள்ள மாஸ்கி என்ற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அந்த அகழ் ஆய்வின் போது தான் இது கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிறுவனத்தின் குறிக்கோளே என்னென்னா ஈசா வாசிய உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டதாகும். இந்த நிறுவனத்தோட குறிக்கோள் வந்து ஈசா வாசிய உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மீனிங் இருக்கும்ல, எப்போதுமே ஒரு மீனிங்கோடு தான் எல்லாமே இருக்கும். ஸோ இதனுடைய மீனிங் என்னதுன்னா, கற்றல் மூலம் நித்திய வாழ்க்கை என்பதாகும். கற்றல் மூலமாக, நம்ம படிக்கிறது மூலமாக நித்திய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இது வந்து ஒன்றோட ஒன்று வந்து பின்னி பிணையப்பட்ட அந்த பின்னப்பட்ட வளையங்களோடு இருக்கிற ஒன்று, மூன்று கூறுகள் வந்து ஒருங்கிணைந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்சிஆர்டியோட அந்த லோகோ, அந்த முத்திரையை பாருங்கள், அது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். மூணு சர்க்கிள் மாதிரி இருந்து அதனோட பின்னப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தேசிய கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மூன்று கூறுகள் என்னதுன்னா, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, பயிற்சி, விரிவாக்கம். இது மூன்றும் தான் அவங்களுடைய நிறுவனத்தோட கூறுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிக்கோள்கள் அப்படின்னா என்னென்னா, தேசிய பாடத்திட்ட கட்டமைப்புகளை நடைமுறைப்படுத்தணும், அனைவருக்குமே வந்து பொதுவான தொடக்க கல்வியை கொடுக்கணும், தொழிற்கல்வியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிறப்பு தேவைகளுக்கான தனித்து குழுக்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழலை கல்வி மற்றும் பெண் குழந்தைக்கான கல்வியை வந்து அதாவது மழலை கல்வினா இந்த குட்டி குழந்தைகளுக்குள்ள ப்ரைமரி, அந்த குழந்தைகளுக்கும் பெண் கல்விக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாணவர்களோட இந்த திங்கிங் கெப்பாசிட்டி, அந்த சிந்தனை திறனை வந்து மேம்படுத்தணும், க்ரியேட்டிவிட்டியாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆசிரியரோட கல்வி அறிவையும் வந்து மேம்படுத்துதல் ஆகியன இவ்வமைப்போட குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆசிரியரும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், நியூ விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் என்சிஆர்டியோட குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்சிஆர்டியோட செயல்கள் என்னென்னு பார்த்தோம்னா, என்சிஆர்டியோட விரிவாக்க திட்டத்தில் வந்து தேசிய கல்வி நிறுவனம், பிராந்திய கல்வி நிறுவனம், மத்திய தொழிற்கல்வி நிறுவனம் மற்றும் துறைசார் ஆலோசனை அலுவலர்கள் இவங்க எல்லாமே வந்து ஈடுபாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே என்சிஆர்டியினுடைய செயல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதுதான் என்சிஆர்டி பற்றின விஷயம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எஸ்சிஇஆர்டி, அதாவது ஸ்டேட் லெவலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எஸ்சிஇஆர்டியை பற்றி பார்ப்போம். நன்றி.